Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸு ஏழ்நூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த ஃபென்சிங்கோட ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க. இதுக்கு அடுத்தது ஃபென்சிங் போடாததும் இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தானுங்க. நல்லா செவ்வக வடிவில் ஃபுல் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க, ஒரு சைடு ஊருங்க. ஊர் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. அந்த மொபைல் டவர் தெரியுதுங்க, அதே ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே சுற்றி வீடுகளாக இருக்கிற ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு தினந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியும் ஏரியா பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. அருமையான ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு ஒரே கிலோமீட்டர் தானுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் வருதுங்க. ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இந்த வாய்க்கால் தான் பவுண்ட்ரிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.